வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கு Market எப்படி இருக்கும். புலி வருது புலி வருதுன்னு ஒரு வழியாக வந்து பட்ஜெட்டை முடிச்சாச்சு. இந்த பட்ஜெட்னால எந்த செக்டர் வந்து பாசிட்டிவ் நியூஸ், எதுக்கு வந்து நியூட்ரல், எதுக்கு வந்து நெகட்டிவ் அப்படி பார்த்துடலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து எஃப்ஐஸோடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சர் பொசிஷன் என்ன வச்சுருக்கிறாங்க, இப்போ வரப்போகிற முக்கியமான ஈவெண்ட்ஸு, யூஎஸில் வந்து ட்ரம்ப் வந்து என்ன பண்ண போகிறாரு, எல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் லாஸ்ட் வீக் வந்து நம்ம வந்து ரொம்ப ப்ரீஃபாக பார்க்க தேவையில்ல. லாஸ்ட் வீக் வந்து Market வந்து ஒரு லோவர் லெவலில் இருந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. அதாவது twenty two thousand eight hundred around வந்து Nifty வந்து லோ. ப்ரீ பட்ஜெட் ரேலி அப்படின்ட்டு almost seven hundred points increase ஆயிருக்குது லோவர் லெவலில் இருந்து. Like one point seven percent Nifty increase ஆயிருக்குது. Bank Nifty two point three percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Forty seven thousand eight hundred around வந்துட்டு இப்போ வந்து forty nine thousand five hundred வந்துருக்குது. அதாவது one thousand eight eight hundred one thousand seven hundred points வந்து பேங்க் Nifty இன்க்ரீஸ் ஆயிருக்குது. Sensex one point eight percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் இந்த பட்ஜெட் டே அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாலட்டிலிட்டி இருந்துச்சு வாலட்டிலிட்டி இருந்துச்சு. பட் Market க்ளோஸ் ஆகிருக்கிறது நியூட்ரலாக க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது பட்ஜெட்டு வந்து Market டுக்கு வந்து நியூட்ரல் அப்படிங்கிறனால Market டுமே வந்து நியூட்ரலாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? பட் இந்த எஃப்ஐஸ் வந்து ஹெவியாக வந்து செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜனவரி மந்த்தை பொறுத்தவரையும் எஃப்ஐஸ் எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி வந்து செல் பண்ணிக்கிறாங்க. இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக அவங்களுடைய செல்லிங் வேல்யூ வந்து குறைச்சிருக்கிறாங்க. டெய்லி நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி விற்றுக்கிட்டு இருந்தவங்க இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக ஒரு ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, பட்ஜெட்டில் எந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து வேல்யூ வந்து இந்த லாஸ்ட் ஒன் வீக்கில் வந்து குறைச்சிருக்கிறாங்க. அந்த அவங்க வந்து குறைச்சதே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். டொமஸ்டிக் பொறுத்தவரையும் இந்த ஜனவரி மந்த்து எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு அறுநூறு கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க செல் பண்ணுறதுக்கு இவங்க பை பண்ணுறதுக்கும் வந்து நெட்டாக வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. பட் இந்த மந்த்லி பேசிஸ் பொறுத்தவரையும் Nifty வந்து டவுனில் தான் இருக்குது. Okay, even February first budget day அன்னைக்கு கூட எஃப்ஐஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு கோடிக்கு. டொமஸ்டிக் வந்து எட்நூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க.
ஓகேங்களா? இதுதான் வந்து லாஸ்ட் வீக்கு அந்த சிக்ஸ் டேஸில் நடந்தது. ஓகே, இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையும் அவங்க வந்து Market டுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி எந்த ஒரு நியூஸும் கொடுக்கல. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா எந்த மாதிரி நியூஸை கொடுத்துருக்கலாம்? கார்பரேட் டேக்ஸ் டேக்ஸ் வந்து குறைச்சிருக்கலாம். Short term capital gains, long term capital gains இது வந்து லாஸ்ட் இயர் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க, இதெல்லாமே நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கடுத்து வந்து எஸ்டிடி வந்து குறைச்சிருக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா Market வந்து கண்டிப்பாக வந்து மேலே பட்ஜெட்டே அன்றைக்கி வந்து நல்லா மேலே ஹையில் க்ளோஸ் ஆயிருக்கும். நாளைக்கு திங்கக்கிழமை ஓப்பன் ஆகுறது வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கும். பட் நியூட்ரலான பட்ஜெட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு நெகட்டிவ் பட்ஜெட் கொடு கிடையாது, நியூட்ரலான பட்ஜெட்டை கொடுத்துருக்குறாங்க. அதனால Market டும் வந்து நியூட்ரலாக தான் க்ளோஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ இவங்க இந்த பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறதுனால எந்த செக்டாருக்கு வந்து பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஃப்எம்சிஜி. அதாவது அவங்க வந்து பன்னெண்டு லட்சம் வரையும் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொன்னதுனால இது வந்து மக்கள்கிட்ட வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அதனால வந்து சம் செக்டார்ஸ் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் கேட்டிருந்தாரு, மக்கள்கிட்ட பணப்புழக்கம் இருக்குது, அதனால வந்து எல்லாம் வந்து தாராளமாக செலவு பண்ணுவாங்க, அப்படிங்கும்போது Inflation இன்க்ரீஸ் ஆகாதா அப்படின்னு கேட்டிருந்தாரு. கரெக்டான கொஷின் தான் கேட்டிருந்தாரு. மக்கள்கிட்ட வந்து அதிகமாக பணம் இருந்து அவங்க வந்து அதிகமாக செலவு பண்ணாங்கன்னா இன்ஃப்ளேஷனும் இன்க்ரீஸ் ஆகும். இங்கே வந்து டிமாண்ட் அதிகமாகுது, டிமாண்ட் அதிகமாகும் போது ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், இன்ஃப்ளேஷனும் அதிகமாகும். அது வந்து அடுத்து அவங்க வந்து Inflation கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதனால எஃப்எம்சிஜி வந்து ஒரு பாசிட்டிவ், ஃபாஸ்ட் மூவிங் கன்சூமர் கூட்ஸுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸு, கன்சியூமர் டியூரபிள்ஸுக்கு வந்து positive news, automobile, health care and financial services இதுக்கு எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸு இந்த பட்ஜெட்டுனால. நியூட்ரல் எந்தெந்த செக்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐடி செக்டாருக்கு நியூட்ரல், மெட்டல்ஸு, அதுக்கடுத்து வந்து construction, oil and gas, power, இது எல்லாமே வந்து நியூட்ரல். நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்லைட்லி நெகட்டிவ் பிஎஸ்யூ பேங்க். அதாவது இந்த பன்னெண்டு லட்சம் வரையும் டேக்ஸ் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொன்னதுனால எயிட்டி சி அண்டரில் வந்து சம் கிளைம் பண்ணுவாங்க. இந்த என்பிஎஸ் ஸ்கீமில் போட்டவங்க, பிபிஎஃப் ஸ்கீமில் போட்டவங்கலாம் வந்து அதை வந்து கிளைம் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த எயிட்டி சிக்கே வந்து வேலை இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து அது வந்து சம் அமௌண்ட் வந்து விட்ரா பண்ணுவாங்க. என்பிஎஸ் இதெல்லாமே வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஸ்லைட்லி நெகட்டிவ் தான் பிஎஸ்யூ பேங்க்கு. ஓவராலாக வந்து பார்க்கும்போது இந்த பட்ஜெட் வந்து Market டுக்கு ஒரு நியூட்ரலான பட்ஜெட்டு தான். இனி இந்த பட்ஜெட்டுனால Market ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வந்து எஃப்ஐஸ் கையில் தான் வந்து Market இனி இருக்குது. இவங்க நினைச்சாங்க அப்படின்னா ஓகே நல்லா Market டை போட்டு துவைச்சாச்சு, இனிமேல் Market டை இங்கே வந்து ஏற்றலாம் அப்படின்னு எஃப்ஐஸ் நினைச்சாங்க அப்படின்னா Market ஏறும். இல்லை இன்னமும் நம்ம விற்கலாம், இன்னமும் வந்து அடி கொடுக்க வேண்டியது மிச்சம் இருக்குது அப்படின்னு நினச்சாங்கன்னா மறுபடியும் இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பட் நாம் வந்து டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அதை ஃபாலோ பண்ணி போகலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து ட்ரம்ப். இந்த ட்ரம்ப் வந்து எவ்ரிடே ஏதாவது ஒரு ஹாட் நியூஸில் அவர் இருக்கணும், டெய்லியும் என்னுடைய பேர் வந்து குளோபல் லெவலில் எல்லா பேப்பர்லேயும் என்னுடைய பேர் வரணும் அப்படின்ட்டு அவர் வந்து கங்கணம் கட்டிட்டு சுற்றுறாரு. ஏன்னா இப்போ வந்து கனடா, மெக்சிகோ இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு. சைனா வச்சுருந்தாங்க, இப்போ சைனாவுக்கு இந்த வாரத்தில் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து நியூஸ், ஹாட் நியூஸ் வந்துருக்குது ப்ளூம்பர்க்ல இருந்து. அதுக்கடுத்து இந்தியாவா அப்படிங்கிறத தான் நாம் வந்து யோசிக்கணும். ஏன்னா அவர் வந்து எல்லாத்துக்குமே நான் வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஓகேங்களா? அதனால இந்த வாரத்தில் வந்து சைனா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது கூட வந்து இந்தியாவும் ஆட் பண்ணாலும் பண்ணலாம். அது வந்து ட்ரம்ப்புக்கு தான் தெரியும். ஒருவேளை ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணினால் எந்த செக்டாருக்கு வந்து நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மெயினாக வந்து pharma, textile, automobile, leather, petro product and chemicals, இதுக்கெல்லாம் வந்து நெகட்டிவ். வேணா இதை தான் நம்ம வந்து அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ட்ரம்ப் பண்ணுவாரா பண்ண மாட்டாராங்கிறது அது நம்ம நியூஸ் வரும்போது நமக்கு அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து Market டில் இம்பேக்ட் தெரிஞ்சிடும். ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இப்போ வர வாரத்தை பொறுத்தவரையும் தேர்ஸ்டே வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. ஃப்ரைடே அதாவது ஜன் ஃப்ரைடே அதாவது பிப்ரவரி செவன்த் அன்னைக்கு நம்ம இந்தியாவிலேருந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற interest rate six point five percent, twenty five basis point வந்து ரேட் வந்து கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. ஸோ அன்னைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் இப்போ வர வாரத்தில் இருக்கிற சொல்லிக்கிற மாதிரி இருக்கிற ஈவெண்ட். ஓகே, இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இப்போ Nifty யோடைய ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா twenty three thousand eight hundred. இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது தான் இப்போ இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. பட்ஜெட் அன்னைக்கு வந்து நமக்கு வந்து twenty three thousand six hundred fifty around வந்துச்சு. So twenty three thousand six eight ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand two hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அந்த twenty three thousand eight hundred என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ப்ரீவியஸாக Market வந்து இறங்குச்சு பார்த்தீங்களா, இறங்கிட்டு மறுபடியும் பவுன்ஸ் ஆகும்போது twenty three thousand eight hundred வந்துச்சு. அந்த twenty three thousand eight hundred break பண்ணிட்டு இறங்கினதுக்கு அப்புறம் twenty two thousand eight hundred வந்து வந்துச்சு. மறுபடியும் மேலே ஏறும்போது இந்த twenty three thousand eight hundred வந்து பிரேக் பண்ணாமல் இருக்குது. அதனால வந்து இந்த last ten days ten days or fifteen days ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. பட் இந்த twenty twenty five days high வந்து பார்க்கும்போது twenty three thousand eight hundred அதுதான் பார்க்குற ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. அது பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா Market மறுபடியும் வந்து நல்லாவே போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand one hundred இது வந்து ஒரு மைனர் சப்போர்ட் தான். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது நெக்ஸ்ட் மேஜர் சப்போர்ட். இப்போ இந்த டென் டேஸோடைய லோ, ஓகேங்களா. அந்த லெவல்லாம் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா முடிஞ்சுச்சு. அதனால் Market ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துட்டு மறுபடியும் ஏற ஆரம்பித்தால் Market வந்து அதாவது ஓவராலாக வந்து பார்க்கும்போது ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அப்படி ஃபார்மேஷனில் வரும். ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆகும். அதாவது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா. ஸோ இப்போ வர வாரத்தில் நம்ம இந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும். Fifty thousand five hundred to fifty one thousand வரைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட்டு. அது கீழே வந்துச்சு அப்படின்னா ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது நெக்ஸ்ட் சப்போர்ட்டு. ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் தான். ஃபிஃப்டி தௌசண்ட்ங்கிறது ஃப்ரைடே சாரி சாட்டர்டே வந்த ஹை. அது மட்டும் இல்லாமல் ஒரு மேஜிக் ஃபிகர். இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா fifty thousand five hundred fifty thousand five ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட்டு டியூஸ்டே வந்த லோ, அதாவது forty eight thousand five hundred around, இது வந்து சப்போர்ட்டு. அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா forty seven thousand eight hundred வரையும் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் trend decider fifty thousand forty eight thousand five hundred. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand eight hundred, ஓகேங்களா. இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் then will move to twenty four thousand two hundred, ஓகேங்களா. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட் தேர்ஸ்டே வந்த low twenty three thousand one hundred around, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty two thousand eight hundred, ஓகேங்களா.
எஃப்ஐஸ் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷன் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தடவை பார்த்துடலாம். அதாவது ஃப்ரைடே வந்து அவங்க வந்து எயிட்டி நைன் பர்சன்ட் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் ஷார்ட்டில் இருந்தாங்க. இதே வந்து பட்ஜெட் டே அன்னைக்கு வந்து ஒன் பர்சன்ட் வந்து ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எயிட்டி எயிட் பர்சன்ட் அவங்க வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. மற்றபடி டொமஸ்டிக்கும் வந்து ஒன் பர்சன்ட் லாங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ டொமஸ்டிக்கை பொறுத்தவரைக்கும் ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்க. எஃப்ஐஸு எயிட்டி எயிட் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.